Welcome to செம்பாவின் வீடு. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் ஊரில் நடக்கிற வார சந்தை தான் பார்க்க போகிறாங்க. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் ஃப்ரைடே அன்னைக்கு இந்த சந்தை நடக்கும். இது ஈவினிங் டைமில் தான் நடக்கும். ஈவினிங் ஒரு 4 o'clockலேருந்தே ஆரம்பித்து நைட்டு ஒரு 10 o'clock வரைக்கும் இந்த சந்தை இருக்கும். இந்த சந்தையில் ரொம்ப ஸ்பெஷலான ஐட்டம் எது அப்படின்னா விருதுநகர் புரோட்டா தாங்க. நம்ம யூஸ்வலாக புரோட்டா வந்து கல்லில் போட்டு எடுப்போம். அவங்க எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து கொடுக்குறாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காய்கறிகள் எல்லாமே 10 10 ரூபாய் தான். ஒரு சின்ன பிளேட்டில் வந்து வச்சு கொடுத்துருவாங்க. இந்த பீட்ரூட் 10 ரூபாய் தான். ஒரு 4 பீட்ரூட்டை வச்சு 10 ரூபாய் அப்படின்னு கொடுக்குறாங்க. நம்ம வந்து கிலோ கணக்கில் அரை கிலோ அப்படிலாம் வாங்கணும், 1 கிலோ அப்படின்னா வாங்கணும் அப்படின்னு இல்லை. நம்ம இந்த சந்தைக்கு போனோம் அப்படின்னா நம்மளுக்கு சீப்பாக வந்து எல்லாமே நம்ம 10 ரூபாய்க்கு வாங்கிடலாம். ஒரு 100 ரூபாய் எடுத்துகிட்டு போனால் போதும், நம்ம 10 காய்கறிங்க வாங்கிடலாம். கேரட்டு, மிளகா, சவுச்சவு இதெல்லாம் பார்த்தீங்கனாலே இதில் 10 10 ரூபாய் தான். ரொம்பவே சீப்பாக இருக்குது. கேரட், இந்த கேரட் கூட பார்த்தீங்கன்னா 10 ரூபாய் தான். பீன்ஸு எல்லாமே ஒரு தட்டு 10 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சேல்ஸ் பண்ணுறாங்க. தக்காளி எல்லாம் கூடவே ரொம்ப சீப்பாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் கிராமங்கள்லாம் இருக்குது. அங்கெல்லாம் இருந்து கீரனூர், பக்கத்தில் சூரியூர், அந்த மாதிரி கிராமங்கள் இருக்குது. அங்கே காய்கறிகள் அங்கே இருக்கிற விவசாயிகள் வந்து இங்கே கொண்டு வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. அதனால் நம்மளுக்கு வந்து காய்கறிகள் ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கிது, அதே டைமில் ரொம்பவும் சீப்பாகவும் இருக்குது. கிழங்குகள்லாம் கூட, உருளைக்கிழங்கு இதெல்லாம் கூட வந்து தட்டில் வச்சு கொடுக்குறாங்க. நம்ம கிலோ கணக்கில் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், குவிச்சு வச்சு விற்பாங்க. அதேமாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பிளாஸ்டிக் ஐட்டம்ஸுங்க, குழந்தைங்களுக்கு வேண்டிய பொருட்கள், விளையாட்டு ஜாமான்கள் எல்லாமே இந்த சந்தையில் கிடைக்குது. பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயுமே வார சந்தை இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்கள் ஊரில் வார சந்தை இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா
லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.